சிவபெருமானின் மூன்றாவது கண், ஞானத்தை உணரும் கண். நெற்றிக்கண்ணின் சிறப்பு. மும்மூர்த்திகளில் ஒருவர் சிவபெருமான். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களில் சிவபெருமான் அழித்தல் தொழிலை புரிபவர். அதாவது தீயவைகளை அழிப்பவர். சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் உண்டு. அவற்றில் ஒன்று நெற்றிக்கண். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளான சிவபெருமானது தனித்துவ அடையாளங்களில் நெற்றிக்கண்ணும் ஒன்றாகும். இதன் காரணமாக இவர் முக்கண்ணன் என்றும் நெற்றிக்கண்ணன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதில் இரண்டு கண்கள் உலகை காணவும் மூன்றாவது கண் ஞானத்தை உணரவும் பயன்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த மூன்றாவது கண் தான் சிவபெருமானின் நெற்றிக்கண் எனப்படுகிறது. நெற்றிக்கண் என்பது வெறும் ஒரு உறுப்பு அல்ல, மாறாக அது ஞானத்தின் உறைவிடமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறக்கும் போது அண்ட சராசரம் முழுவதும் ஒளிரும் என்றும் அவரது ஞான ஒளி அனைத்தையும் நிரப்பும் என்றும் சைவ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் மிகவும் கோபமடைந்தால் தனது நெற்றிக்கண்ணை திறப்பார் என்றும் அப்போது அங்கிருந்து தீப்பொறிகள் வெளிப்பட்டு அனைத்தையும் சாம்பலாக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நெற்றிக்கண் மூலம் சிவபெருமான் கடந்த காலம், இன்றைய காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றையும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சிவபெருமானின் நெற்றிக்கண் அழிவுக்கும் ஆக்கத்திற்கும் காரணமாக அமைகிறது. அவர் தனது கோபத்தால் அழிவை ஏற்படுத்தினாலும் தனது ஞானத்தால் உலகை படைக்கவும் செய்கிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது ஞானம், கோபம், அழிவு, ஆக்கம் போன்ற பல அம்சங்களை குறிக்கிறது. அழிக்க உதவும் இந்த மூன்றாவது கண்ணை மனதில் வைத்து தான் பலரும் இவரை அழிக்கும் கடவுள் என்று கூறுகின்றனர். இவரின் நெற்றிக்கண் ஞான கண் என்றும் சில நேரம் குறிப்பிடப்படுகிறது. இவருடைய நெற்றிக்கண் மூலமாக தோற்ற நிலைக்கு அப்பாற்பட்டவைகளையும் பார்த்து தீய சக்தியை அழிப்பார் என்று நம்பப்படுகிறது. நெற்றிக்கண் வரலாறு. சதி தேவியின் இறப்புக்கு பின் அவரின் மறைவை எண்ணி இவர் மீளா துயரத்தில் மூழ்கினார். அதனால் ஒரு குகைக்கு சென்று ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். அப்போது தான் சதி தேவி மீண்டும் பார்வதி தேவியாக பிறந்து இவரை திருமணம் செய்ய தயாரானார். ஆனால் கடவுள்கள் தீவிர முயற்சி செய்தும் கூட இவரின் தவத்தில் இருந்து இவரை எழுப்ப முடியவில்லை. அப்போது இவரின் தவத்தை கலைக்க காதல் கடவுளான காமாதேவி அனுப்பி வைக்கப்பட்டார். காமாதேவி இவரை அம்பு மூலமாக தாக்கிய போது இவர் தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமாவை எரித்து சாம்பலாக்கினார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணை பற்றி இரண்டு கதைகள் நிலவுகின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான கருத்தை வலியுறுத்துகின்றன. பார்வதியின் விளையாட்டு. ஒருமுறை பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினார். இதனால் உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் உலகை இருளில் இருந்து காப்பாற்றுவதற்காக தனது உடலில் இருந்து அக்னியை வெளிப்படுத்தி நெற்றிக்கண்ணை உருவாக்கினார்.
இந்த நெற்றிக்கண் உலகிற்கு ஒளியை வழங்கியது. சிவபெருமானின் நெற்றிக்கண் பதிப்புரிமைக்குறி அவசர காலத்தையும் தீமைகளின் அழிவு காலத்தையும் குறிக்கிறது. அவரது ஒரு கண் சூரியனாகவும் மற்றொரு கண் சந்திரனாகவும் கருதப்படுகிறது. இந்த கதை பார்வதியின் லீலையின் ஒரு பகுதியாக சிவபெருமானின் நெற்றிக்கண் திறக்கப்பட்டதை விளக்குகிறது. அந்தகாசுரனின் பிறப்பு மற்றும் மரணம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணின் வெப்பத்தால் பார்வதி தேவியின் கைகள் வியர்த்தன. அந்த வியர்வை துளி மண்ணில் விழுந்தபோது அது ஒரு குழந்தையாக உருமாறியது. அந்தகா என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தையை சிவபெருமானை வழிபட்டு வந்த குழந்தையில்லா அசுரனுக்கு தத்து கொடுத்தனர். தனது பிறப்பை பற்றிய உண்மை தெரியாமல் வளர்ந்த அந்தகா தனது தாயின் மீது காமவெறி கொண்டான். சிவபெருமானிடம் இருந்து ஒரு வரம் பெற்றிருந்ததால் அவன் சிவபெருமானாலேயே கொல்லப்பட்டான். இந்த கதை உலகத்தில் நிலவும் அனைத்து விதமான ஆசைகளையும் நிராகரிக்கும் நெற்றிக்கண்ணின் இருட்டு பக்கத்தை வெளிக்காட்டுகிறது. மனித இனம் வாழ்வதற்கு ஆசைகள் எவ்வளவு முக்கியம் என்பதையும், ஆசைகள் இல்லாமல் போனால் உலகம் ஸ்தம்பித்து விடும் என்பதையும் உணர்த்துகிறது. முதலாவது கதை பார்வதியின் விளையாட்டின் மூலம் நெற்றிக்கண் திறக்கப்பட்டது, சிவசக்தியின் தத்துவத்தை விளக்குகிறது. இரண்டாவது கதை ஆசைகளின் முக்கியத்துவத்தையும் அவற்றை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்துகிறது. பக்தர்கள் குறை தீர்க்கும் இருபத்து நான்கு தீர்த்தங்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலையொட்டி பக்தர்கள் குறை தீர்க்கும் இருபத்து நான்கு தீர்த்தங்கள் உள்ளன. காயத்ரி மந்திரத்தின் இருபத்து நான்கு எழுத்துக்களும் இங்கு தீர்த்தமாக உள்ளது. இதில் தற்போது கந்த புஷ்கரணி தீர்த்தம் எனப்படும் நாழி கிணற்றில் மட்டுமே பக்தர்கள் நீராடி வருகிறார்கள். ஒன்று. முகாரம்ப தீர்த்தம் நட்சத்திரக்குறி. இதில் மூழ்குவோர் கந்த கடவுளின் கருணை அமுதத்தை பருகுவர். இரண்டு. தெய்வானை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் ஆடை அணிகலன், போஜனம், தாம்பூலம், பரிமளம், பட்டு, பூ அமளி என்கின்ற இன்பத்தை பெறுவர். மூன்று. வள்ளி தீர்த்தம். இந்த தீர்த்தம் ஒருமையுள்ளத்துடன் பிரணவ சொரூபமாய் பிரகாசிக்கின்ற கந்தப்பெருமானின் திருவடித்தாமரையை தியானிக்கும் ஞானத்தை கொடுக்கும். நான்கு. லட்சுமி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் வட திசைக்கு அதிபரான குபேரனும் அடைவதற்குரிய செல்வங்களை பெறுவர். ஐந்து. சித்தர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு காமம், வெகுளி, மயக்கம் என்னும் முக்குற்றங்களும் நீங்கி முக்திக்கு தடையாகிய உடல் உலக பகைகளை விலக்கி முக்தி வழியை நாடச் செய்யும். ஆறு. திக்கு பாலகர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் கங்கை, யமுனை, காவிரி முதலிய தீர்த்தங்களை கொடுக்கும் பலனை பெறுவர். ஏழு. காயத்ரி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் அநேக வேள்விகளைச் செய்தவர் அடைகின்ற பலன்களை பெறுவர். எட்டு. சாவித்ரி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு பிரமாதி தேவர்களாலும் காண்பதற்கு அரிய உமாதேவியின் பொன்னடிகளை பூஜித்த பலனை கொடுக்கும். ஒன்பது. சரஸ்வதி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு சகர ஆகம புராண இதிகாசங்களை அறிய தகுந்த அறிவை கொடுக்கும்.
பத்து. ஐராவத தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் சந்திர பதாகை, பன்னாவை முதலிய நதிகளில் நீராடியோர் பலனை பெறுவர். பதினொன்று. வைரவ தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடியோர் சரஸ்வதி, சோனை முதலிய நதிகளில் மூழ்கியவர் அடையும் பலனை அடைவர். பன்னிரண்டு. துர்கை தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் இம்மையிலே அடையும் துன்பத்தை போக்கி நன்மையை பெறுவர். பதின்மூன்று. ஞான தீர்த்தம். இந்த தீர்த்தம் இறைவனை பரவுவோருக்கும் பரவுவதற்கு நினைத்தோர்க்கும் நன்மையை கொடுத்தருளும். பதினான்கு. சத்திய தீர்த்தம். இந்த தீர்த்தமானது களவு, கள்ளுண்டல், கொலை, பொய் என்கின்ற ஐந்துடன் அகங்காரம், உலோபம், காமம், பகை, போஜன பிரியம், சாய்தல், சோம்பல் முதலான ஏழு துன்பங்களையும் போக்கும். இன்னும் தூலம், சூக்குமம், அதி சூக்குமம் என்று சொல்கின்ற பாதகம், அதிபாகம், மகா பாதகம் ஆகிய மூன்றினின்றும் நீக்கித் தனது சித்தத்தை நன்னெறியில் நிற்கச் செய்யும். பதினைந்து. தரும தீர்த்தம். இந்த தீர்த்தமானது தீவினையாகிய வேரை களைந்து தேவாமிர்தமாகிய மங்கள கரத்தை கொடுத்தருளும் வல்லமை படைத்தது. பதினாறு. முனிவர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் ஜகத்ரட்சகனைக் கண்ட பலனை பெறுவர். பதினேழு. தேவர் தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோருக்கு காமம், குரோதம், லோபம், மோகம், மாச்சரியம் என்னும் ஆறு குற்றங்களை நீக்கி ஞான அமுதத்தை நல்கும். பதினெட்டு. பாவநாச தீர்த்தம். இத்தீர்த்தம் குற்றமில்லாத முனிவர்களால் சபிக்கப்பட்ட சாபங்களை விலக்கி அனைத்து புண்ணியார்த்தங்களையும் அளிக்கவல்லது. பத்தொன்பது. கந்தபுட்கரணி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர் சந்திரசேகர சடாதரனுடைய திருவடியை முடிமிசைச் சூடும் மேன்மையை பெறுவர். இருபது. கங்கா தீர்த்தம். இத்தீர்த்தம் முக்திக்கு ஏதுவாய் பெருமானை தரிசித்து போற்றுவார் ஜனனமாகிய பிறவி கடலை கடக்கும் தெப்பம் போன்றிருக்கும். இருபத்தொன்று. சேது தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்குச் சகல பாதகத்தினின்றும் நீக்கி நன்மையை கொடுத்தருளவல்லது. இருபத்திரண்டு. கந்தமாதன தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு பாவங்களை போக்கி பரிசுத்தத்தை தர வல்லது. இருபத்து மூன்று. மாதுர தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் மூழ்குவோர்க்கு அன்னையை போன்று ஆசீர்வதித்து அதிலும் பன்மடங்கு அதிகமாக பலனை கொடுக்கும். இருபத்து நான்கு. தென்புலத்தார் தீர்த்தம். இதில் ஒரு தரம் மூழ்கி எள்ளு தண்ணீரும் இறத்தவர்களுக்கு இம்மை மறுமையும் சிறந்து விளங்க செந்திலாண்டவன் திருவருட்கரந்து வாழும் பதத்தை கொடுத்தருளுவார். கோவிலுக்கு தெற்கே இருநூறு கெஜ தூரத்தில் நாழி கிணறு உள்ளது. பெரிய கிணற்றுக்குள்ளே இது ஒரு சிறு கிணறு. ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடி ஆழமும் உள்ள இந்த தீர்த்தம் உவர்ப்பு அற்ற நன்னீராக காட்சி தருகின்றது. இதற்கு கந்தபுஷ்கரணி என்றும் பெயர் வழங்குகிறது. இந்த கந்தபுஷ்கரணியில் முழுகுவோர் சகல நலன்களையும் பெறுவார்கள்.